ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு புளிக்குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். புளிக்குழம்புன்னு சொல்லலாம், காரக்குழம்பு. சென்னையில் பூரா காரக்குழம்புன்றாங்க. நாங்கள் மதுரை சைடெலாம் புளிக்குழம்பு தான் சொல்லுவோம். கருவாடு போட்டால் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை சாப்பிட மாட்டோம்னால கருவாடு போடல. கருவாடு, கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை, முருங்கைக்காய் எல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வெறும் மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய் தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு உரித்து போட்டிருக்கேன் நிறையா. அடுத்து மொதல் அடுப்பில் எண்ணெயை காய ஊற்றி, எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கடுகு, சோம்பு போட்டு தாளிப்போம். மதுரை சைடெலாம் சோம்பு போட்டு தாளித்து, சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு, பூண்டையும் நல்லா வதக்கிட்டு, ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம், ஒரு 50 கிராம் பூண்டு, பூண்டு பல் ஒரு ரெண்டு பல் உரித்து போட்டு, ஒரு தக்காளி, ரெண்டு தக்காளி நறுக்கி போட்டு, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதான். கத்திரிக்காய் நறுக்கி அதையும் நல்லா வதக்கிட்டு, மொச்சக்கொட்டையை நைட்டே ஊற வச்சு வேக வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊறுனால சீக்கிரம் வந்துடும். அதனால் 10 நிமிஷம் தனியாக வேக வச்சுக்கிட்டேன். கத்திரிக்காய் நல்லா வதங்கும். அந்த மொச்சக்கொட்டையும் தூக்கி ஊற்றி, மிளகாத்தூள் எல்லாம் வீட்டில் அரைச்ச தூள் இருக்குது கலந்து, மல்லி, மிளகா, தனியா எல்லாம் வறுத்து அரைச்ச தூள், சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு அரைப்போம் ஊர் சைடு. சூப்பராக இருக்கும் மிளகாத்தூள். அது ஏற்கனவே செய்முறை போட்டிருக்கேன், விளக்கம் பாருங்கள், சேனலில் இருக்குது. அந்த மிளகாத்தூளை போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் கத்திரிக்காயில் போட்டு வதக்கிட்டு, புளி நம்ம லெமன் சைஸ் புளி, எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு புளி ஊற வச்சு, புளியை நல்லா கரைச்சி விட்டு, நல்லா மிளகாத்தூள் வாசம் போகவும் புளியை கரைச்சி ஊற்றி, உப்பை போட்டு, நம்ம மொச்சக்கொட்டை வேக வச்சதை தூக்கி ஊற்றி நல்லா வேக வேண்டியதான். இந்த பாருங்கள், சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு நல்லா. இது வேகவும் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காயும் அதை ஊற்ற வேண்டியதான். தேங்காயை ஊற்றிக்க வேண்டியதான். தேங்காய் ஊற்றுனா சூப்பரான நல்ல மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு தயார். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மதுரை சைடு புளிக்குழம்பு, மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும். சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. சோறு வடித்து தான் சாப்பிடுவோம். அதனால் சோறு வேக வச்சுருக்கேன். குக்கர்லாம் வைக்க மாட்டோம். குக்கர் சாதம் சாப்பிடாதீங்க. வேக வேக வச்சு வடித்து சாப்பிடுங்க, அதான் நல்லது உடம்புக்கு. வாங்க பார்க்கலாம். லன்ச் முடித்ததும் செஞ்சு சாப்பாடு வீடியோ போடுவேன், அதில் பாருங்கள். சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. சின்ன யூடியூபர்ஸ்க்கு ஆதரவு கொடுங்க. பாய் மக்களே. பொரியலுக்கு வந்து என்ன பண்ணேன்னு தெரியல. வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன், வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஏதாவது பொரியல் பண்ணணும். அப்பளம் பொரிச்சா இதுக்கு சூப்பராக இருக்கும். அப்பளம் பொரிக்கணும். பாய்.